அம்மா அம்மா இங்க பாருமா. அம்மா இன்னும் கோவம் போலையாம்மா? அம்மா இங்க பாருமா.
அட போடா, எப்போ பாரு என் முன்னாடி வருவ, நான் தொல்லான்னு நினைக்கும் போதெல்லாம் மறைஞ்சு போயிடுவேன். இதே வேலையா போச்சு.
நான் தான்மா, இங்க பாருமா.
ஜாக்கு, என்னடா இப்படி அழைச்சிட்டு இருக்கிற? சாப்பிட்றது இல்லையா? உடம்புக்கு எதுனாவா? ஐயா நல்லா இருக்கியாடா? எனக்கு தெரியும்டா, என்னை விட்டு உன்னால இருக்க முடியாது தானே.
அம்மா சும்மா அழுது சீன் போட்டிருக்காதம்மா.
சீன் போடுறாங்களா? யோ, என்னையா பேசுற? இவங்க உன் அம்மா.
ஏங்க அவங்க என் அம்மா தான், ஏன்ட்டே அறிமுகப்படுத்துறீங்களா?
உன்னை அறிமுகப்படுத்தல, ஞாபகப்படுத்துறேன். பிறந்த நாள் அதுவுமா பெத்த அம்மாவை நடுரோட்ல விட்டது மட்டும் இல்லாம கழுத்துல போட்டிருக்கிற செயினையும் புடுங்கிட்டு நட்டாத்துல விட்டு போயிருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஹலோ ஹலோ, நான் ஒன்றும் வேணும்னுலாம் விட்டு போலங்க. எங்க அம்மா சும்மா இல்லாம வீட்டில் வந்து லோக்கு லோக்குன்னு இருமிட்டு இருக்காங்க. அதான் டிபியா இருக்குமோ என்னமோ பயந்து வெளில வந்து விட்டு போனேன்.
டிபின்னு தோணுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கணும். அதை விட்டு நடுரோட்ல விட்டு போவியா நீ?
ஆஸ்பத்திரியா? ஆஸ்பத்திரி கூட்டு போய் யாரு வாரி வைக்கிறது? காசு நான் மரத்துலயா கைக்குது? சரி அப்படியே கூட்டு போனாலும் ஒருவேளை உண்மையில டிபி இருந்து என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு பரவிருச்சுன்னா?
ச்சீ, நீ எல்லாம் மனுஷனே இல்ல. சரி, இப்ப எதுக்கு வந்திருக்க? இன்னும் இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு போறதுக்கா?
அதெல்லாம் இல்ல, என் பையனுக்கு பிறந்தநாள் பெரிய லெவல் செலிப்ரேட் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை, அமையவே இல்லை. இப்பதான் அமைஞ்சிருக்கு. நாளைக்கு அவனுக்கு பிறந்த நாள், 7வது பிறந்த நாள். அதான் அம்மா வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு.
பரவாயில்ல, உங்களை வீட்டுக்கு கூட்டு போறாருன்னு நினைக்கிறேன். இப்பயாவது அம்மா வீட்டுக்கு கூட்டு போகணும்னு தோணுச்சே, சந்தோஷம்.
எது வீட்டுக்கா? வீட்டுக்கு யாரு கூட்டு போறேன்னு சொன்னா?
பின்ன
என் பொண்டாட்டி தான் சொன்னா, எங்க அம்மா குப்பை பறக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அதான் ஃபங்க்ஷன் நான் பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அங்க வந்து எச்சல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கும்ல. இவங்களையும் வந்து வெளியில விட்டேன், இவங்களுக்கு காசு தேவைப்படும். வந்தாங்கன்னா அந்த எச்சலையும் எடுத்த மாதிரி இருக்கும், என் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், நானும் காசு கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களும் அவங்க பேரன அதான் என் பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கும். அதான் வந்து சொல்லிட்டு போனா வந்தேன். ஏங்க முறைக்காதீங்க, யார் யாருக்கோ காசு கொடுக்குறத எங்க அம்மா கொடுத்துட்டு போறேன். அதே மாதிரி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு எச்சையில் எடுக்கிறதுக்கெல்லாம் அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
ச்சீ, எல்லாம் ஏமா இந்த பிள்ளைக்காவா இத்தனை நாள் அழுது புலம்பிட்டு இருந்தீங்க? ஒரு மனுஷனோட சுயரூபம் நம்ம கிட்ட எதுவுமே இல்லாதப்போ அவங்க நம்ம கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்கிறத வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். ஆனா உங்ககிட்ட எல்லாம் இருக்கும் போதும் இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு நடு ரோட்ல அனாதை மாதிரி விட்டு போயிருக்கா உங்க பிள்ளை. இந்த ஜந்து கிட்ட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வாங்க போலாம் போலாம்.
ஏய், இந்த ஜந்து கிந்துலாம் சொல்லிட்டு இருந்தா அவ்வளவுதான் மரியாதை.
அதோட நிறுத்தினேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, இல்லாட்டி அசிங்க அசிங்கமா சொல்லிடுவேன். நீ எல்லாம் ஒரு புள்ள.